Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், காலையிலேயே திரு ramadoss அவர்களோட செய்தியாளர் சந்திப்பு, இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பல பூடகமா நடந்த பல விஷயங்களை போட்டு உடைச்சிட்டாரு.
வணக்கம்.
அவருக்கும் இவருக்குமான மோதல், பொதுக்குழுல என்ன நடந்தது, கூட்டணி தொடர்பா என்ன நடந்தது, முகுந்தன் விவகாரம் தொடர்பா என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் கிளியரா போட்டு உடைச்சிட்டாரு. பொதுவெளிக்கே அந்த மோதல் வந்துருச்சு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா தெரியாது, பத்தி உங்க முதல் பார்வை.
கேள்விப்பட்டேன், ப்ரெஸ் மீட் பார்க்கல, கேள்விப்பட்டேன்.
ம்
பெரியவர் டாக்டர் ramadoss ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பல முறை பேசியது, தனிப்பட்ட முறையில் நான் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறேன், பெருமைக்காக சொல்லவில்லை.
எஸ்
அதிமுகவோட பாமக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருந்தது கடந்த மக்களவைத் தேர்தலின் பொழுது.
எஸ்
லெவன்த் ஹவரில் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு காலைல ஏழு மணிக்கு பிஜேபியோட போனாங்க. அதற்கு பிஜேபியிடம் அந்த அந்த அழுத்தம் தான் முக்கியமான காரணம். இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சியும் பாமகவை நீங்கள் அதிமுகவோடு போக வேணாம், பிஜேபியோடு போங்கள் என்று உந்தி தள்ளியது என்றும் தகவல்கள் வந்தன.
ம்
அது எல்லாத்தையும் இன்றைக்கி ramadoss அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
தெளிவுபடுத்திட்டார்.
ஏடிஎம்கேவோட பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஏடிஎம்கேவோட போனால் பாமக மூணு சீட், ஏடிஎம்கே ஆறு சீட்டு ஜெயிச்சிருக்கும்னு சொன்னேன்.
நேச்சுரல் அலைன்ஸ்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
நேச்சுரல் அலையன்ஸ்னு சொன்னேன். ராத்திரி வரைக்கும் ஏடிஎம் கூட பேசியிருந்தோம். காலைல பார்த்தா திடீர்னு பாரத் மாதா கி ஜெயன்னு வரானுங்க யார் யாரோ உள்ள. அண்ணாமலை வராரு. விருந்துகள்லாம் எப்போ ஏற்பாடு பண்ணாங்கன்னு தெரியல. விருந்து சாப்பிட்டோம், கடைசியில் க அலையன்ஸ் ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய ஒரு கால anbumani யும் இன்னொரு கால அவர் மனைவி சௌமணியும் சௌமியா அன்புமணி தான் மருமகளும் பிடிச்சிக்கிட்டு கதறி அழுததாகவும், பாஜகவுடன் கூட்டணி போகவில்லை என்றால் நீங்கள் எனக்கு கொள்ளி வைக்க வேண்டியிருக்கும் என்றும் மகன் என்னிடம் கூறினார். இது ஒரு தந்தைக்கு எப்படிப்பட்ட ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, பொங்கல் அன்னைக்கு வீட்டில் பேச்சுவார்த்தை நடத்தும்போது கட்சிக்குள்ள பதவிகள் பற்றின பேச்சு வரும்போது தன்னுடைய சொந்த தாயை, பெத்த தாயை அவங்க மேலே பாட்டில் எடுத்து அடித்தார்.
பாட்டு
பெத்த தாயை வந்து யாராவது இப்படி செய்வாங்களா?
நூலிழையில தப்புனாரு அப்படின்னு சொல்றாரு. நூலிழையில தப்புனாங்க.
நூலிழையில் அம்மா அவங்க அம்மா தப்புனாங்க. நான் பண்ண ஒரே தப்பு முப்பத்தஞ்சு வயசுல anbumani யை மந்திரி ஆகணும் தான். உடச்சிட்டார் எல்லாத்தையும் போட்டு.
ம்
இதில் கிடைக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா கௌதம், பாம் பாரதிய ஜனதா கட்சி எல்லா பிராந்திய கட்சிகளையும் உடைத்து கொண்டிருக்கிறது என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருக்கிறது. இப்போ கேசிஆருக்கு தான் நடந்துட்டு இருக்கு. பாரதிய ராஷ்டிர சமிதி தெலுங்கானால கவிதா தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. பிஆர்எஸ் உடையுது, பாமக உடையுது, நாளைக்கு நாளைக்கு திமுக உடையும்.
செயல் தலைவர் ஆக போறாரு சொல்றாரு.
இன்னைக்கு கனிமொழி எப்படி வந்து தனியாக ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறாங்களோ, இதுதான் நாளைக்கு இப்போ அந்த கட்சிகளுக்கும் ஒன்று பிஜேபி கூடி அழிக்கும், இல்லை எதிர்த்து அழிக்கும்.
ம் ம்
கொள்கை இல்லாத கட்சிகளை பாஜக உடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது.
ம் ம்
இதுதான் இதில் message. Take away of Ramadoss press meet, இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட் வந்து இதுதான்.
ம்
பிராந்திய கட்சிகளை பாஜக ஒன்று விடாமல் உடைத்து கொண்டிருக்கிறது. அதில் லேட்டஸ்ட் டோல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. ரெண்டாயிரத்தி நாலு ஒன்பது யூபிஏ ஒன்றில் anbumani ramadoss சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது செய்த தவறுகள், அவர் மீதான இரண்டு மூன்று சிபிஐ வழக்குகள் இன்னமும் அவரை துரத்தி கொண்டிருக்கின்றன.
ம் ம்
அதை வைத்து தான் ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதா கட்சி அவங்கள வந்து தன்னுடைய வலைக்குள்ளே இழுக்குது. அதிமுகவோட போயிருந்தால் கண்டிப்பாக அவங்க ஒரு மூணு சீட் உறுதியாக ஜெயிச்சிருப்பாங்க.
சௌமியா anbumani நேரம் அம்மா எம்பி ஆகி மாநில மக்களவையில் உட்கார்ந்திருப்பார். ஆனால் அவங்களே அவங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. அதான் இந்த மாதிரி கட்சிகளோட தலையெழுத்து என்னன்னா, பவர் ட்ரிவன் கிடையாது, மணி ட்ரிவனா. அதிகாரத்தை காப்பாற்றுறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நடக்கவில்லை. இருக்கிற சொத்தை ட்ரஸ்ட்டை காப்பாற்றுறது தான் பாட்டாளி மக்கள் கட்சி நடக்குது. இருக்கிற சொத்தை காப்பாற்றுறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகளோட தலையாய கடமை. அதிகாரத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க கட்சி நடத்துகிறாங்கன்னா அவங்கள சமாளிப்பது ஈஸி. சொத்தை காப்பாற்றிக்கிறது நடத்துகிறாங்கன்னா அவங்கள சமாளிப்பது கடினம். அவர்கள் கொள்கை வழி இல்லாமல் பாஜக மாதிரியான ஒரு மதவாத கட்சியுடன் தான் போய் சேர்ந்து அழிந்து போவார்கள் என்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி சரியான உதாரணம். இன்றைய டெவலப்மெண்ட்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பிராந்திய கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி ஒன்று விடாமல் இந்தியாவில் உடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சமீபத்திய சா சாட்சி, லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் பாட்டாளி மக்கள் கட்சி.
இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கான அந்த பர்சனல் மோதல் முன்னாடி இலைமறைவா காய்மறைவா இருந்தது பொதுவெளிக்கே வந்துருச்சு. அவர் பாண்டிச்சேரி பொதுக்கூட்டத்துல மைக்கை தூக்கி போட்டது என் தலையில போட்டுற மாதிரி இருந்ததுன்னு ramadoss ரொம்ப கடுமையா வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இது எப்படி இனிமே anbumani எப்படி செய்தியாளர்களை சந்திச்சு தொண்டர்கள்ட்ட பேசுவாரு? ஜி கே மணிக்குள்ள நடந்த அந்த மோதலையும் பேசுறாரு, தலைவர் பதவி எப்படி பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதுன்னு பேசுறாரு. ஒட்டுமொத்தமா இருந்த எல்லா கான்ஃபிளிக்டையும் போட்டு உடைக்கிறாருன்னா இனி கட்சி என்ன ஆகும்?
சந்தி சிரிக்குதுங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி சந்தி சிரிக்குது. இனிமேல் எந்த முகத்தை வச்சுட்டு அவங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்கன்னு தெரியல.
ம்.
அவங்க இனிமேல் ஏடிஎம்கேவோட பேரம் பேசுறது அவங்களோட பேர வலிமை குறையும்.
ம். கண்டிப்பா. எஸ்.
இஷ்டம் போல் ஐம்பது சீட், நாற்பது சீட்டு, முப்பது சீட்லாம் கிடையாது, கொடுக்கறத வாங்கிட்டு போகணும். உன் கட்சியே உடஞ்சு கிடக்குது, இதில் என்ன உனக்கு பேரம் பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம். இவர்கிட்ட இல்லைன்னா அவர்கிட்ட பேசுறம்பாங்க. ம்.
கட்சி வந்து எலெக்ஷனில் இன்னும் பத்து மாதம் இருக்கும்போது இப்படி பேசுறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பேரம் பேசும் தன்மையை உடைக்கும்.
ம்.
அதுதான் இதில் இருக்கக்கூடிய மெசேஜ்.
ம்.
சந்தி சிரிக்குது கட்சி. அவங்க கட்சியில் போய் பிஜேபியில் சேருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு வங்கி என்பது பாஜகவை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது.
ஓ.
ஒரு விதத்தில் வந்து டாக்டர் ramadoss அவர்கள் ஒரு ஷாக் அப்சர்வராக பாஜக வளராமல் வன்னிய இளைஞர்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அவர்களை சாதி அடையாளத்துக்குள்ளே சுருக்கி வச்சிருந்தார்.
ம்.
அவர் களத்திலிருந்து அகன்று போகும்பொழுது அவர்கள் பாஜகவை நோக்கி நகருவார்கள். ஏற்கனவே பாஜக பாமா ramadoss அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் பேசினார், நம்முடைய கட்சி இளைஞர்கள் வன்னிய சொந்தங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு பலியாகி கொண்டிருக்கிறார்கள் வெளிப்படையாகவே பேசினார்.
எஸ்.
நம்முடைய ரவிஷ நம்முடைய ரவிக்குமார் விசிகா எம்பி ரவிக்குமார் சமீபத்தில் ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒரு பதிவு ஒன்று, ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார், முக முகநூல்லையோ அல்லது வேறு ஒரு பத்திரிகையிலையோ.
ம். ம்.
பாஜக தமிழ்நாட்டில் வளராமல் ramadoss அவர்கள் ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்கிறார்.
ம்.
அவர் வந்து சாதி அடையாளத்துக்குள் அந்த இளைஞர்களை வைத்திருப்பது பாஜக வளராமல் தடுக்கிறது, இல்லை என்றால் அவர்கள் இந்துத்துவாவாக மாறி போவார்கள்.
எஸ்.
நூற்றுக்கு நூறு அது உண்மை.
ம்.
இன்னைக்கு அந்த கட்சி பலவீனம் அடைந்து ராமதாசுக்கும் வயதாகி கொண்டிருக்கிறது. anbumani கண்ட்ரோலுக்கு கம்ப்ளீட்டாக கட்சி போச்சுன்னா அது பாஜகவுக்குள் ஐக்கியமாகும். எவனாவது பத்து வருஷம் பொறுத்து பிஜேபி கவர்மெண்ட்டை முடிச்சுட்டு ரெண்டு டேர்ம் முடிச்சுட்டு மூணாவது டேர்ம் எலெக்ஷனுக்கு போகும்போது, அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு லேம்ப் போஸ்டர், தெருவில் இருக்க லேம்ப் போஸ்டர் கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி சொல்லும். அந்த நேரத்தில் பாஜகவோட ஒருத்தர் கூட்டணி சேர்றாருன்னா தான் சுயநலத்துக்காகவும் வேறு சில நன்கு வேறு சில பலன்களுக்காகவும் தான் அவர் சேர்ந்தார் என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு கொலம்பஸோட அறிவு தேவையில்லை.
ம்.
ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் அதிமுகவோட பேசிட்டு காலையில் ஏழு மணிக்கு போய் பிஜேபியோட சைன் போடுறாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான, அவலமான, அருவருக்கத்தக்க, மோசடியான, மிக மிக கேவலமான ஒரு அரசியலை அவர்கள் செய்தார்கள்.
அதிமுகவோட
பெரியவருக்கு ஓரளவாவது மனசாட்சி இருக்கிறது, அவர் இன்று உடைத்து பேசிவிட்டார்.
ம்.
ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு விதத்தில் தமிழ்நாட்டுக்கு நல்லது அல்ல. ஏன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்திற்கு ramadoss தலைவராக இருக்கும் வரையில் அந்த இளைஞர்கள் முழு அளவில் பாஜகவாக மாறாமல், சங்கிகளாக மாறாமல் இருப்பார்கள்.
ம்.
சாதி அடையாளத்துக்குள் அவர்கள் சுருங்கி கிடப்பது இந்துத்துவா இங்கு வளராமல் இருக்க பெரிய அளவில் உதவி. ஆனால் அவர்கள் ramadoss போன்றவர்களுடைய தலைமை இல்லாமல் anbumani தலைமையில் அணிதிரள்வார்களே ஆனால் கண்டிப்பாக பாஜகவுடைய பி டீமாக அவர்கள் மாறி போவார்கள். இதுதான் உண்மை. மற்ற விஷயங்கள்லாம் வந்து அவலமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது பேசுறதுக்கு. அப்பா மகனை, அப்பா மகளை, தாயை அப்பா மகன் அடிச்சாரு, காலில் விழுந்து கெஞ்சினாங்க, இதெல்லாம் எதுக்காக அவர் செஞ்சாருன்ற ஒரு கேள்வி வருது.
ம்.
என்ன காரணத்துக்காக பாஜகவோட போகணும்னு anbumani துடிக்கிறார்?
ம்.
கொள்கை வழி வந்த நிலைப்பாடா அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கா?
ம்.
இந்து ராஷ்டிரம் அமைய வேண்டும், பாஜக தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்பதற்காக அவர் போய் சேர்றாரா அல்லது திமுக எதிர்ப்பா? எதுவுமே கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது.
ம்.
ஐந்து ஆண்டுகள் மத்திய மந்திரியாக இருந்த பொழுது அடைந்த பலன்கள், அதனால் விளைந்த நன்மைகள், இவற்றை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதில் அதில் அவருக்கு எழுந்த சிக்கல்கள், அதிலிருந்து தப்பிக்கொள்ள தப்பித்துக் கொள்வதற்காகவும் அடைந்த பலன்களுடைய பலாபலன்களை ருசிப்பதற்காகவும் இன்றைக்கு அவர் பிஜேபி பின்னால் போகிறார் என்பதுதான் மிக மிக வேதனையான அவலமான உண்மை.
ம். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் கட்சி என்கிட்ட கேட்டாருன்னா அப்ப இந்த அசைன்மெண்ட் அப்பையில இருந்தே தொடங்கிடுச்சு அப்படின்னா.
ஆமாமா, இது பிஜேபியோட அஜெண்டா. எல்லா பிராந்திய கட்சிகளையும் கபலீகரம் செய்வது பிஜேபியோட அஜெண்டா.
ம். ம்.
பிராந்திய கட்சிகள்ல பாஜகவுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பா இருக்காங்களோ அவங்கள அகற்றிட்டு தங்களுக்கு சாதகமானவர்கள் அந்த அந்த கட்சிகளில் நிறுவுவது பாஜகவோட வேலை.
ம்.
மிகப்பெரிய அளவுல வந்து இன்றைக்கு பல பிராந்திய கட்சிகள் உடைந்து சிதறுவதற்கு காரணம் ஒரு காலத்துல அவர்கள் கட்டவிழ்த்து விட்ட லஞ்ச லாவண்ய ஊழல்.
ம். ம்.
அதை வந்து பாஜக அலோவ் பண்ணும். நீங்க பாஜக எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு தூய்மையா இருக்கணும். தூய்மையா இல்லாம லஞ்ச லாவண்யம் ஊழலை மூழ்கி முத்தெடுக்கிறீங்கன்னா பிஜேபி உங்களை அலோவ் பண்ணும், நல்லா அலோவ் பண்ணும், முழு அளவில் அலோவ் பண்ணும்.
ம். ம். ம்.
நீ எவ்வளவு வேணா கொள்ளை அடின்னு.
சரியான நேரத்துல. ம்.
அப்பதான் நாளைக்கு உன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள இழுக்கிறதுக்கு ஈஸி, லகான போட்டு தூக்குவோம். அதுதான் இன்னைக்கு கேசிஆருக்கு நடந்திருக்கு, பாரதிய ராஷ்டிர சமிதி கவிதாக்கு நடந்திருக்கு, செயல் தலைவர் அப்புறம் ஆமா ரெண்டாவது anbumani க்கு நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு திமுக நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
செயல் தலைவர் ஆக போறேன்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ம்.
இன்னைக்கே கனிமொழி வந்து தனி ஆவர்த்தனம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இன்றைக்கு பாமகவுக்கு நடப்பது நாளைக்கு திமுகவுக்கு நடக்கும்.
ம்.
பிராந்திய கட்சிகளை துண்டு துண்டாக பிஜேபி உடைக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து. நீங்கள் ஊழலில் மூழ்கி முத்தெடுப்பீர்களே ஆனால் பாஜக உங்களை உடைப்பது என்பது உறுதி. இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு என்னை பொறுத்தவரையில் இருபத்தி ஒன்பதிலும் பிஜேபி ஆட்சிக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ம்.
ஸோ அடுத்த மறுபடியும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இந்தியாவில் ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு என்று தான் நான் பார்க்கிறேன்.
மறுபடியும். ம். ம். ம்.
பெரிய அதிசயம் நிகழ்ந்தால் வழியே தமிழ் இந்தியாவில் ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்ப பாஜகவை எதிர்க்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் ஊழலில் மூழ்கி முத்தெடுப்பதே பாஜக ஆரம்ப கட்டத்தில் அலோவ் பண்ணும்.
ம்.
அப்பதான் லகானா போட்டு தூக்குறது ஈஸி. அஜித் பவார் கதை என்ன? செவன்டி தௌசண்ட் க்ரோர்ஸ், எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணாருன்னு மோடியே பேசுறாரு, மோடி பேசுறாரு.
மோடியே பேசினாரு.
அதுக்கு பிறகு ஃபட்னாவிஸ் என்ன பேசுறாரு? ஊழல் பண்ணவங்க ஜெயில போய் பிசிங் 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 ஆட்டு ஆட்டுக்கல் மாவாட்டுவாங்கனாரு.
மாவாட்டணும்.
இன்னைக்கு அஜித் பவார் எதை ஆட்டிட்டு இருக்காரு? புரியுதா? அதனால இன்னைக்கு அஜித் பவாருக்கு, ஷிண்டேக்கு சிவசேனா ஒரு பகுதி சிவசேனாக்கு, பிஆர்எஸ் கவிதாவுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நடக்கிறதா நாளைக்கு திமுக நடக்கும், அண்ணா திமுகவுக்கு நடப்பது நாளைக்கு திமுகவுக்கு நடக்கும்.
எனக்கு ம்.
இந்த மெசேஜ் வந்து பிராந்திய கட்சிகளுக்கு, குறிப்பா திமுக மாதிரியான கட்சிகளுக்கு, நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய தவறுகளிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல வந்து இடி ஸ்டே கொடுத்துட்டான்லாம் நீங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படாதீங்க.
ம்.
இந்த கட்சிகள் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணது எப்படி அவங்க பலியானாங்க. லேட்டஸ்டா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடந்த சண்டை நடுத்தருக்கு வந்து சந்தி சிரிக்குது. பிஜேபியோட போலான்னா எனக்கு கொல்லி வச்சுடுன்னு சொல்றாங்க.
ம்.
மகன் சொல்றாருன்னா ஏன் சொல்றாரு?
ம்.
அதை யாருமே பேச முடியும். ஏன் சொல்றாரு?
கரெக்ட். ஆக்சுவலா நீங்க சொல்றது ரொம்ப நுட்பமான இடம் அது.
எஸ், ஏன் சொல்றாரு? அஞ்சு வருஷம் நடந்த அந்த கேஸ் தனிப்பட்ட முறையில் அவர் மீதான ஊழல் வழக்கு.
ம். ம்.
அவர் என்ன ஹிந்து ராஷ்டிரா தத்துவார்த்த ரீதியில சித்தாந்த ரீதியில வந்து பிஜேபியோட போகணும்னு விரும்புறாரா?
ம். ம்.
ஒன்றும் கிடையாது. தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு தனக்கு கொல்லி வச்சுடுவாங்க, நீ பிஜேபியோட போலன்னு ஏன் சொல்றாரு?
ம்.
அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் காரணம், ஊழல் காரணம். இன்னைக்கு ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நாளைக்கு தான் நடக்க போகுது. அதான் சொன்னேன், இன்னைக்கு பாமக நடந்தது நாளைக்கு திமுக நடக்கும்.
ம்.
This is the message. நான் சொல்றது திமுக நண்பர்களுக்கு கோவம் வரலாம், ஃபேக்ட் இது.
ம். ம். ம்.
எந்த விதமான காய்தல் ஓர்த்தனும் இல்லாம, எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம, எந்த விதமான தீய எண்ணமும் இல்லாம நான் சத்தியமாக சொல்லுகிறேன், இன்னைக்கு திமுக ஆட்சியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய லஞ்ச லாவண்ய ஊழல்கள் இன்னைக்கு பாமக ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு திமுகவில் உள்ள தலைமையில் தலைமைக்கு தலைமை குடும்பத்தில் ஒரு பிரிவினருக்கு ஏற்படுத்தும். அவர்கள் வேறு வழி இல்லாமல் பாஜகவில் சரண்டர் ஆவார்கள். இதுதான் அஜித் பவாரோட நேஷனலிஸ்ட் கான்ஃபர காங்கிரஸ் பார்ட்டி, இதுதான் அண்ணா திமுக, இதுதான் ஷிண்டே சிவசேனாவோட ஒரு பகுதி, இதுதான் பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிர சமிதி, இதுதான் இன்னைக்கு வந்து பாமா பாட்டாளி மக்கள் கட்சி.
எஸ். பாமக.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியா முழுவதும் பிராந்திய கட்சிகளை பாஜக எப்படி சுக்கல் சுக்கலாக உடைக்கிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இன்றைக்கு பாமக, நாளைக்கு திமுக.
ஆக்சுவலா இது ஒன்னு எல்லாருமே பேசுனது அப்பா பையனுக்குள்ள இருக்கிற ஒரு சண்டைன்னு பேசினாங்க. ஆனா நீங்க ரொம்ப நுட்பமா இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பாஜகவுடைய கேம் இருக்குங்கிறது ஒரு பெரிய மெசேஜ் மாதிரி இருக்கே சார்.
ஆமா, இது பெரிய மெசேஜ் தான்.
ஏன்னா எல்லாருமே இது அப்பா பையனுக்குள்ள சண்டைன்னு தான் எல்லாரும் பேசுறாங்க.
இல்ல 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 அப்பா பையன் சண்டைக்கு யார் காரணம்?
ஆ.
நான் சொல்றேங்க, கிவன் அ சாய்ஸ் anbumani பிஜேபியோட போக மாட்டார்.
ம்.
anbumani க்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அவர் சத்தியமா பிஜேபியோட போக மாட்டார், அவர் அண்ணா திமுகவோட தான் போவார்.
ஓகே. ஓகே.
அவருக்கு வேற வழி இல்லை, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பிஜேபியோட. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க.
ம்.
ஏடிஎம்கேட ஏன் பேசுறீங்க?
ம்.
தெருவில் லைட் போஸ்ட்டை கேட்டா கூட, லேம்ப் போஸ்ட்டை கேட்டா கூட ஆன்டி பிஜேபி தமிழ்நாட்டில்
நைட்டு பாலு வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு போனாரு.
பேசிட்டு போறாரு இல்லைங்க.
காலையில பார்த்தா அண்ணாமலை அங்க இருக்கு.
ஆ ஸோ பிராந்திய கட்சிகளை பாஜக எப்படி வேட்டையாடுகிறது? இன்னைக்கு ஏங்க அதிமுக போய் பிஜேபியோட சேருது? ஏன் ஏடிஎம்கே அந்த நிலைப்பாட்டுக்கு வருது? ஏன் எடப்பாடி அந்த கம்பல்ஷனுக்கு வராரு? இந்த முடிவு எடுப்பதற்கு ஏப்ரல் பதினொன்று அமித்ஷா அனௌன்ஸ் பண்றாரு அலையன்ஸா.
கண்டிப்பா
அதுக்கு ரெண்டு மாசம் முன்னால எஸ்டிபிஐ கான்ஃபரன்ஸ்ல பேசினாரு.
வாய்ப்பே இல்லைன்னு.
வாய்ப்பே இல்லைண்ணா. ஏன் போறாரு?
வழக்குகள் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு.
எஸ் எஸ் பெரிய சித்தாந்த ரீதியா யாருமே சாய்ஸ் கொடுத்தா தமிழ்நாட்டில் பிஜேபியோட போக மாட்டாங்க எல்லாருமே.
ம். ஒரு நெருக்கடியில தான் தள்ளுறாங்க. ம்.
அதே தான் பெரும்பாலான பிராந்திய கட்சிகள். இதை நீங்க லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க. அப்பா புள்ள சண்டைன்னு இதை பாக்குறது முட்டாள்தனமானது.
ம்.
முழுக்க முழுக்க இது அப்பா புள்ள சண்டைன்னு பாக்குறது முட்டாள்தனமானது.
ஓகே.
இது பிஜேபியோட லார்ஜர் அஜெண்டா.
ம்.
ரெண்டு மெசேஜ் இதுல.
ஓகே.
இது பிஜேபியோட லார்ஜர் அஜெண்டா, அதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பிஎம் பிஎம்கே நடக்குது, நாளைக்கு டிஎம்கே நடக்கும்.
நடக்கும். இதுல நீங்க இன்னொரு நுட்பமான இடம் தொட்டது சமூக ரீதியிலான இந்த வாக்குகளை.
மூணாவது முக்கியமான விஷயம், வன்னியர் வாக்குகள், வன்னியர் இளைஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள், குறிப்பாக வன்னியர் இளைஞர்கள், மோர் தென் பிஎம்கே வன்னியர் சங்கம், அவங்க ஹிந்துத்துவமயமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
அவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு அடிபணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான். அப்ப சோசியல் இன்ஜினியரிங் இங்கேயும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த சோசியல் இன்ஜினியரிங்கான ஒரு ramadoss அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தோல்வி அடைந்து anbumani ramadoss கை பாமகல ஓங்குச்சுன்னா அது தமிழ்நாட்டுக்கு பேரழிவு. ஏன்னா அந்த இளைஞர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு பலியாவார்கள். அதுதான் சோசியல் இன்ஜினியரிங்.
ஓகே.
எல்லா சுயசாதி பெருமையும் பிஜேபிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி, லட்டு சாப்பிட்ற மாதிரி. ramadoss அவர்களே முன்பு சொன்னார், நாங்கள் இங்கே வன்னியர்கள் வந்து பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கொண்டிருக்கிறார்கள் அவர் பேசினார் ஒரு கூட்டத்தில். அது அவருக்கு தெரியும். அவர் ஒரு ஷாக் அப்சர்வர். உண்மையிலேயே அன்பு ramadoss அவர்கள் ஒரு ஷாக் அப்சர்வர்.
ம்.
அவர் கை இன்னைக்கு வாங்கலைன்னா அது anbumani. எல்லா மாநிலங்கள்லையும் பிராந்திய கட்சிகளுக்குள்ள ஆன்டி பிஜேபி, ப்ரோ பிஜேபின்னு ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும்.
இருக்கு.
பெரும்பாலான பிராந்திய கட்சிகள் குடும்ப கட்சிகள் தான்.
ம்.
அவங்களெல்லாம் எப்படி பிஜேபி கொக்கி போட்டு தூக்குச்சோ அப்படிதான் தமிழ்நாட்டிலையும் தூக்கி இருக்குது. அதில் அஞ்சு வருஷம் இவர் பவர்ல இருந்தது லட்டு மாதிரி ஆயிப்போச்சு அந்த வழக்குகள்.
அந்த வழக்குகள் எல்லாம்
எதனால anbumani அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறார்? அவர் ஒன்றும் அவ்வளவு விவரம் அறியாதவர் அல்ல.
ம். ம்.
இங்க தமிழ்நாட்டில் பிஜேபியோட போனா சைபர்னு அவருக்கு தெரியும். சைபர் ஆனாலும் பரவாயில்ல, தன்னை காப்பாத்திக்கலாம் நினைச்சார். That's called money driven, poly power driven இல்ல.
அது நான் கைப்பட எழுதி கொடுத்தேன் அதிமுகவோட நீ பேசுன்னு, சண்முகத்து சி வி சண்முகத்திட்டலாம் பேசிட்டோம், அதுக்கப்புறம் இப்படி நடக்குதுன்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்றாரு.
கரெக்ட். இன்னைக்கு அவர் வெடிச்சிருக்காரு. இதோட லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ் தான் நம்ம பார்க்கணும். இது அம்மா மகன் அப்பா புள்ள சண்டைன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு பிராந்திய கட்சியையும் பிஜேபி எப்படி உடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்களே ஆனால் அந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும்.
நீங்க சொல்றதுக்கு இன்னொரு பாயிண்ட் அவரே ஆட் பண்றாரு, என்டிஏக்குள்ள பாமக இருக்கான்னா கமிட் பண்ண மாட்டாரு, அது ரொம்ப சிக்கலான இடம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கடந்து போறாரு. ஆனா கடந்த முறை என்டிஏக்குள்ள பாமக இருந்தது, அதுக்கப்புறம் எந்த மோதலும் இல்லை. ஆனா அவர் ramadoss கமிட் பண்ண மாட்டாருன்னா அப்போ அவருக்கு கிளியரா தெரியுது கட்சி நம்ம கிட்ட பாம பாஜக கிட்ட போயிடுச்சு அப்படின்னு.
போயிடுச்சுன்னு தெரியுது. அது இவ்வளவு பேச முடியும், அதை பேச மாட்டேன்றாரு.
ம்.
ரெண்டாவது, அவர் வாழ்க்கை பூரா முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி எட்டு பிரஸ் கிளப்ல ஒரு பிரஸ் மீட், அசம்பிளி எலெக்ஷனுக்கு கலைஞர் சிஎம் நாலு மாசத்துக்கு முன்னால் நடக்குது.
ம். ம். ஓகே.
அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இவங்க மந்திரி, என்டிஏ விட்டு வெளில வராங்க.
ம்.
எங்க மந்திரி சபையிலேருந்து வெளில வராங்க.
இல்ல. ம்.
வந்துட்டு ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துக்கிறாங்க. அசம்பிளி எலெக்ஷன்ல சேர்ந்து ஜெயிச்சுட்டு அதே ஆண்டு நவம்பர்ல மறுபடியும் பிஜேபியில போய் என்டிஏல சேர்ந்து மந்திரி ஆயிடுறாங்க. அதே ப்ரெஸ் கிளப்ல ஒரு ப்ரெஸ் மீட்டு, நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த லான்ல ப்ரெஸ் மீட்டு.
ம்.
அப்ப ramadoss சொல்றாரு, நான் வாஜ்பாய்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் ஜனவரி மாசம் இந்த மாதிரி நாங்கள் அசம்பிளிக்கு போறோம், போயிட்டு மறுபடியும் வந்து போயிட்டு வாங்கினாரு அவரு.
ம். <laughs>
இந்த கூத்தெல்லாம் நடந்தது.
இப்படி எப்படி மாத்த முடியும்? கலைஞரோட மிச்சமா இருக்காரு.
கலைஞர் சி கலைஞரெல்லாம் இப்படி ஒப்பிட முடியாது. அவருக்கு ஒரு சில குறைஞ்சபட்ச நியாய தர்மம் உண்டுங்க கலைஞருக்கு.
ம். ம். ம்.
இவ்வளவு மோசமான அரசியலெல்லாம் அவர் பண்ணலைங்க.
ம்.
ரெண்டாவது, அவர் தம்பு கீழே கட்சியை வச்சிருந்தார்.
எஸ்.
அவருக்கு கலைஞருக்கு சில குறைஞ்சபட்ச நியாய தர்மங்கள் உண்டு.
ம்.
அவர் தான் தம்பு கீழே கட்சியை வச்சிருந்தார். இப்படிலாம் ஒரு அலங்கோலத்தை அவலத்தை அவர் வந்து செய்யலை. அவர் வந்து இது ரொம்ப வருத்தமான விஷயம் கௌதம்.
ம்.
நம்ம இன்றைய டெவலப்மெண்ட்டை நான் லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவாக பார்க்குறேன். அப்பா புள்ள சண்டை, அம்மா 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 மேலே அப்பா புள்ள பாட்டில் அடித்தான், அதெல்லாம் ரொம்ப அபத்தமான அவலமான வார்த்தைகள். அதெல்லாம் பேசுறது கூட நாக்கு கூசுது, நான் சொல்கிறது கூட வேதனைப்படுறேன், வருத்தப்படுறேன், வெக்கப்படுறேன்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப சீப் பாலிடிக்ஸ், சீப் கண்டென்ட். இதை நம்ம பேசவே கூடாது.
ஏன்னா தமிழ்நாட்டுல முக்கியமான கட்சி இந்த இடத்துக்கு.
அது அவர் சொன்னாருன்றதை நம்ம சொல்கிறோம், அது சொன்னதை கூட நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் நினைக்கிறேன்.
ம். ம்.
நான் I'm சாரி, நான் அதை தவிர்த்திருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
It's a cheap content, அதை நம்ம பேசக்கூடாது.
ம்.
விஷயம் என்ன, பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் பிராந்திய கட்சிகள் எவ்வளோ தூரம் இருக்குன்றதுக்கு மறுபடியும் ஒரு தடவை இன்னைக்கு வந்திருக்குது.
எஸ்.
ரெண்டாவது, anbumani அவர்கள் இந்த முடிவெடுப்பதற்கு சித்தாந்த ரீதியிலான ஒரு காரணம் எதுவுமே கிடையாது. தனிப்பட்ட காரணம் எனும்போது அது ரொம்ப அவலமானது. தன்னை ஊழல் வழக்குகளின் திகார் ஜெயிலுக்கு போகாம தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் இந்த முடிவு எடுத்திருக்கார்.
ம்.
பச்சையா சொன்னான், ரொம்ப வேதனையானது, அவலமானது.
ம்.
நம்பர் த்ரீ, இது எல்லாத்தையும் விட ரொம்ப மோசமானதாக நான் பார்க்கறது, மிகப்பெரிய ஆபத்தாக பார்ப்பது, பாமக பலவீனம் அடைவது தமிழ்நாடு அரசியலுக்கு நல்லதல்ல. ஏனெனில் ஏற்கனவே வன்னியர் இளைஞர்கள் பாமக மாமா பாஜகவை நோக்கி, ஹிந்துத்துவாவை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விஷயம் இன்னும் மேலும் அந்த ப்ராசஸை வந்து துரிதப்படுத்தும்.
ம்.
இது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சோஷியல் இன்ஜினியரிங், பாஜக காலூன்றுவதற்கு பாமக பலவீனமாவது முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். ஹிந்துத்துவா இன்ஃப்ளூயன்ஸ் பாமக இளைஞர்கள் மத்தியில் வேரூன்ற ஆரம்பிக்கும். இதுதான் இதில் இருக்க ஆபத்து.
ஓகே.
ஸோ பாமக பலவீனம் அடைவது, அப்பா மகன் சண்டை தமிழ்நாட்டுக்கு நல்லது அல்ல. ramadoss கட்டுப்பாட்டில் கட்சி இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது. anbumani கட்டுப்பாட்டுக்கு கட்சி போச்சுன்னா அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. ஹிந்துத்துவா நன்றாக காலூன்றுவதற்கு anbumani ராஜபாட்டையை போட்டுக் கொடுப்பார். இதுதான் இன்றைய பிரஸ் கான்ஃபரன்ஸோட மெசேஜ் என்று நான் பார்க்கிறேன்.
நீங்க தெற்க தேவேந்திர குல வேளாளர், முக்குலத்தோர், அந்த சைட்ல ஓபிஎஸ், நயினார் நாகேந்திரனை வச்சு சோசியல் இன்ஜினியரிங்.
பண்ண மாதிரி வட மாவட்டங்கள்ல வன்னியர்களை வச்சு
இப்போ வட மாவட்டங்கள்ல வன்னியருக்கு வராங்க அப்படிங்கும்போது இது கிளியரான பிளான் மாதிரி இருக்கு.
அவங்க ஒரு ramadoss, ஆமா ramadoss ஒரு ஷாக் அப்சர்வர், சுயசாதி பெருமை மூலமா அவர் இந்துத்துவாவை நோக்கி நகராம வச்சிருந்தாரு.
ஆ. ஆ.
பெரியார், அண்ணா அவங்க பேரெல்லாம் சொல்லி.
ம். ம்.
இன்னைக்கு அவங்க இல்லைன்னும் போது அவங்க பிஜேபியை நோக்கி நகருவாங்க. ஆல்ரெடி அங்கே ஆர்எஸ்எஸ் கால் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு, நல்லா வேலை செய்யறாங்க அவங்க.
ம்.
ஸோ அந்த சோஷியல் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்கான இன்னொரு ஆஸ்பெக்டாக தான் நம்ம அதை பார்க்கணும். இன்றைய டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானதை நான் பார்க்குறேன். எல்லாரும் சிரிக்கிறாங்க. காலையில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பார்த்துட்டு நாலஞ்சு நண்பர்கள் ஃபோன் பண்ணப்போ கூட சிரிக்கிறாங்க. பட்டு சிரிக்கலாம், ஆனால் இது ரொம்ப ஆபத்தானது. It's dangerous தான் எனக்கு தோணுது. தமிழக அரசியலுக்கு இது ரொம்ப ஆபத்தானது,
ஒரு சமூக நீதிக்காக அவ்வளவு போராடின ஒரு தலைவர், ஒரு அவ்வளவு அந்த கட்சி ஆகட்டும், நிறைய போராட்டங்களுக்கு சொந்தக்காரா இருக்கிற கட்சி வந்து இன்னைக்கு இவ்வளவு பொதுவெளிகள், அதுக்கு ஈக்குவலா இருக்க விசிகா இன்னைக்கு எம்எல்ஏ எம்பின்னு அவங்க வெவ்வேறு ட்ராக்ல போகும்போது இந்த கட்சி இவ்வளவு ஒரு நீங்க சொல்ற மாதிரி பொது வெளியில இவ்வளவு சிரிக்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க பண்றது, அது நீங்க சொல்ற தமிழ்நாட்டுக்கும் சரி, இந்த கட்சி தொண்டர்கள் பெரிய தொண்டர்கள் ஒரு ஏழு பர்சன்ட் வாக்கு இருக்கிற அவங்க எப்படி நினைப்பாங்க இது எல்லாத்தையும்?
ரொம்ப ஆபத்துங்க. இதோட ஆபத்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். இப்போ வந்து அவர் பெரியவருக்கு வயசாகுது, கட்சி வந்து அவர் கட்டுப்பாட்டில் இல்லை.
ம்
அந்த அவர் கூட்டின செயலாளர்களில் பத்து பர்சன்ட் தான் கலந்துக்கிட்டாங்க.
உண்மை.
தொண்ணூறு percent, that is ten percent, less than ten percent தான் கலந்துருக்காங்க.
எட்டு பேர் தான் வந்தாங்கன்னு அவரே சொல்றாரு. ம் ம்
தொண்ணூறு சதவீதம் கட்சி anbumani கட்டுப்பாட்டில் இருக்குது. மத்தியில் அதிகாரம் பிஜேபி கிட்ட இருக்குது.
ம்
இப்போ anbumani எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு நமக்கு தெரியல.
ம்
அவர் எப்படி இருந்தாலும் அவருக்கு வயது இருக்குது, அப்பாவுக்கு வயதாகி கொண்டு இருக்கிறது.
ம்
அவர் பா பாஜக பக்கம் தான் நகருவார், உடைக்கிறது.
உடைக்கிறது தான் வேற வழி இல்லை.
நான் ஒன்று கேட்குறேங்க, இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, anbumani ramadoss வந்து கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும்.
ம்
தமிழ்நாடு அசம்பிளியில் நம்ம ஏற்கனவே பேசணும், வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக மசோதா கொண்டு வரப்பட போகிற, எப்போ கொண்டு வருவான்னு தெரியாது, மசோதாவுக்கு எதிராக இங்கே ஒரு தீர்மானத்தை ஸ்டாலின் கவர்மெண்ட் கொண்டு வருது.
ம் ம்
பிஜேபி தவிர அனைத்து கட்சிகளும் அதை ஓட்டு போட்டு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தீர்மானம் ஏகமானதாக, கிட்டத்தட்ட ஏகமானதாக நிறைவேறுது, Except BJP.
நிறைவேற்றப்பட்டது.
Actual மசோதா பார்லிமெண்ட்ல வரும்போது அவர் பாய்காட் பண்றாரு.
இல்லை, எஸ்,
அது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி அரசியல், எவ்வளவு பெரிய விமர்சனம்.
பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு.
இதுதான் அன்புமணியோட வலதுசாரி அரசியலுக்கான சரியான உதாரணம். பிஜேபி எப்பெல்லாம் நெருக்கடியில இருக்கோ அப்பெல்லாம் anbumani காப்பாத்துறாரு.
ம்
இப்ப கட்சி வந்து கட்டுப்பாட்டுல, anbumani கட்டுப்பாட்டுல போச்சுன்னா அது பிஜேபியோட இன்னொரு அங்கமாக மாறி போகும்.
ம்
பலவீனம் அடைஞ்சாலும் அது அங்கமா மாறி போகும்.
அன்புமணியை எப்படி பாஜக தூக்கணும்? வெறும் வழக்குகளை மட்டும் வச்சு மிரட்டிட முடியுமா?
அவர் மீது அவர் மீது இருக்க அவர் மீ அது ஒண்ணு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, அவருக்கு வந்து அங்க இருக்கிறது தான் பல விதங்கள்ல தனிப்பட்ட முறையில் அவரோட வசதிகள் வாய்ப்புகள் சம்மந்தப்பட்டது. எங்க அருவருப்பான அரசியலா இல்லைங்க இது.
ம் ம்
தமிழ்நாட்டில் மறுபடியும் சொல்றோம், ஒரு லேம்ப் போஸ்டர் தெருவில் இருக்க லேம்ப் போஸ்டர் கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி.
ம்
யாராவது போய் பிஜேபி எடுத்தும் பத்து வருஷம் கவர்மெண்ட்ல இருந்த பிறகு யாராவது போய் சேருவாங்களாங்க? ரெண்டு எலெக்ஷன்ல வாஷ் அவுட் ஆயிருக்குங்க. ஒரு எலெக்ஷன்ல ரெண்டு சீட்டு, ஒரு எலெக்ஷன் ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
கரெக்ட். பத்து வருஷத்துக்கு அப்புறமும் போய் சேர்றாங்க.
பத்து வருஷம் தவிர நாற்பது சீட்டு ஸ்வீப்பு. இது அன்புமணிக்கு தெரியாது.
ம்
தோத்தாலும் பரவாயில்லன்னு ஏன் போறா? அந்த நிலைக்கு ஒரு மனிதன் எப்பொழுது வருவான்? தன்னை காப்பாற்றிக் கொள்ள வருவான். உங்களுக்கு அரசியல முழு ஈடுபாடு இருந்தனா நீங்க போக மாட்டீங்க. டூ ஜியில் கூட தான் கனிமொழி உள்ள வச்சாங்க, ராஜா உள்ள வச்சாங்க. அவங்க என்ன போய் சரண்டர் ஆனாங்களா என்ன?
ம்
என்ன அழிஞ்சா போச்சு கட்சி. கொஞ்ச நாள் உள்ள இருந்தாங்க, வெளில வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மே இருபது கனிமொழி சிறைப்பிடிக்கப்பட்டு சிபிஐ நீதிமன்றத்தில் அவருடைய முன்ஜாமீன் மனு ஓபி சைனி கோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆகி சிறைக்கு போகிறார்.
தள்ளு தள்ளுபடியாக
மே இருபது ரெண்டாயிரத்தி பதினொன்று மே ரெண்டாயிரத்தி பதினொன்று மே இருபது மாலை ஐந்து மணிக்கு கனிமொழி சிபிஐ வழக்கு டூ ஜி வழக்கில் சிறைக்கு போகிறார். சரியா ஏழு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே இருபத்தொன்னு மாஸ்கோ போகிறார்.
இந்தியாவின் தூதுக்குழுவை தலைமை தாங்கி அந்த கௌரவம் பதினாலு வருஷத்துல காலச்சக்கரம் சுழலும்.
தாங்கி ம்
பாலிடிக்ஸ் அவங்க பண்றது. திமுகவுக்கு இன்னைக்கு பவர் ட்ரிவன், அதிகாரம் வேணும், அதனால அவங்க ஃபைட் பண்றாங்க.
ம்
பவர் ட்ரிவனா இருக்க பார்ட்டிஸை ஹேண்டில் பண்ண முடியும், மணி ட்ரிவனா இருக்க பார்ட்டிஸ் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்?
இல்ல, இன்னைக்கு கட்சி anbumani ட்ட இருக்கும், நாளைக்கு பிஜேபியோட சேர்ந்தா anbumani என்ன பண்ணுவாங்கன்ற அந்த கேள்வியெல்லாம் நமக்கு இருக்கும்.
இல்லைங்க, கட்சி anbumani கிட்ட போச்சுன்னா அது பிஜேபி கிட்ட போகுதுன்னு அர்த்தம், அமித்ஷா கிட்ட போகுதுன்னு அர்த்தம்.
கிட்டத்தட்ட அவ்வளவுதான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டும் ஒன்று தான்.
ம் ம்
anbumani கிட்ட இருக்கிறதும் அமித்ஷா கிட்ட இருக்கிறதும் ஒன்று தான்.
ஓகே.
அமித்ஷாவின் அன்பு தம்பியாக anbumani இங்க செயலாற்றுவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
ம்
ஏங்க வா, நான் கேட்கறேங்க, இவ்வளவு தூரம் நான் பொலிட்டிக்கலா மட்டும் பேசுறேங்க, பர்சனல் இஷ்யூஸ்குள்ள போலங்க.
ம் எஸ்.
சத்தியமா பர்சனல் இஷ்யூஸ்குள்ள போகலாம்.
ம்
மகன் மேல அப்பா பாட்டில் அடிச்சாரு, அதை அடிச்சாரு, இதை அடிச்சாரு, இதெல்லாம் வேண்டாங்க நமக்கு. நான் பொலிட்டிக்கலா மட்டும் பொதுவெளியில இருக்க விஷயங்களை மட்டும் வச்சு கேட்கறேங்க. நான் கிசு கிசு கூட பேசலங்க. வக்ஃபு பில்லுல அசம்பிளியில ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, வரப்போகிற சட்டத்துக்கு எதிர்ப்பு தீர்மானம் நீங்க ஆதரிக்கிறீங்க, வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கிறீங்க.
ம்
ஆக்சுவல் பில்லு வரும்போது பாய்காட்டுங்க. இதை விட ஒரு பச்சை மோசடி அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா?
ம்
அப்ப நீங்க சரண்டர் டு பிஜேபி. அதிமுக எதிர்க்குது, அதிமுகவோட அதுக்கு அடுத்த இருபது நாள் கட்சி கூட்டணி போன அதிமுக தம்பிதுரை எதிர்க்கிறார்.
எதிர்க்கிறாங்க, இது எதிர்த்து பேசுறாங்க.
நீங்க எதிர்க்கணும்ல, ஏன் அந்த தைரியம் உங்களுக்கு இல்லை? அது it's life and death issue.
ம்
Waqf பில்லுன்றது வந்து major issue. Either you are this side or that side. ஒன்னு பிஜேபி பக்கம் இல்ல, நான் என்ன சொல்றேன், அது ஓப்பனா ஆதரிச்சு ஓட்டு போட்டுன்றான்.
ஆ
அதுல கூட ஒரு நேர்மை இருக்கு. அந்த நேர்மை கூட ஏன் anbumani க்கு இல்லை?
அங்கதான் ஒரு சிக்கல்.
அங்கதான் சிக்கல் என்று நான். அப்ப you are totally surrender to.
ம்
Our anbumani doctor ramadoss சொல்றது காலை பிடிச்சிட்டு அழுதாங்க, அவரும் ஒரு மனைவியும் ரெண்டு காலை, இவங்க ஒரு கால் அவங்க ஒரு கால்ன்றார்ல, அது உண்மை என்று நம்புவதற்கான காரணங்கள் அதிகம். ஏன்னா பொதுவெளியில இருக்க இவங்க ஸ்டாண்டை நீங்க பாத்தீங்கன்னால வக்ஃப் பில்லுல அவங்க ஸ்டாண்ட் வந்து it's classic example. இதை விட ஒரு பச்சோந்தி அரசியல் இருக்க முடியாது.
ஆனா ஆனா வகுப்பில கண்டிச்சு ramadoss அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு.
இது இது என்ன மோசடி அரசியல்?
ம்
இது எவ்வளவு பெரிய மோசடி அரசியல். உங்க ஸ்டாண்டு நீங்க பார்லிமெண்ட்ல என்ன பண்ண போறீங்கன்றதுதான், அசம்பிளியில கிடையாது.
எஸ்.
ஏன்னா இது சென்ட்ரல் பில்லு,
சரி, இப்ப இந்த இதுல நிறைவா இப்ப anbumani அவரு ரியாக்ட் பண்ணணும், பொதுவெளியில இவர் தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு ஏழு சதவீத வாக்கு இருக்கிற கட்சி, அவர் எப்படி போய் பேசுவார்? ஏன்னா இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவர் மறுக்கவும் முடியாது, எல்லாத்துக்கும் இவரு ஆதாரம் கொடுக்குறாருன்னா கீழே இருக்கிற வன்னியர்கள், அந்த இளைஞர்கள், அந்த வாக்கு சதவீதம் என்ன ஆகும்?
அது ரொம்ப ஆபத்தானது. நான் அதை தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்.
ம்
அப்பா புள்ள சண்டை நாளைக்கு அடிச்சுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க, நீர் அடிச்சு நீர் விலகாது, அது பெரிய விஷயமே கிடையாது.
ம் S.
It's part of the game. Kalaignar வந்து ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் இன்னும் மூணு மாசத்துல இறந்துருவாருன்னு அழகிரி வந்து என்கிட்ட சொன்னாருன்னு ப்ரெஸ் மீட் வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியில் அழுதாரு. ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்குல்ல? நம்ம எல்லாம் கவர் பண்ண அந்த ப்ரெஸ் மீட்டை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு மூணு மாசம் முன்னால ஒரு அழகிரி குடும்பம் எல்லாம் ஸ்டாலின் ஆதரவாளர்கள் ஊர் பூரா கொளுத்துனாங்க.
முன்னாடி.
அப்புறம் கட்சி ஒன்று சேர்ந்துக்குச்சு. ஆனா அதெல்லாம் அந்த இஷ்யூ வேற,
ம் இது வேற.
இது வேற. இது வந்து பியூர் பிஜேபி அஜெண்டா.
ம்
அது பர்சனல் மகனுக்கு ரெண்டு சகோதரர்களுக்கு இடையிலான யார் பார்ட்டியை கண்ட்ரோல் பண்றதுன்றத ஒரு விஷயம்.
எஸ். ம்.
அதுல காங்கிரஸும் தலையிடல, பிஜேபியும் தலையிடல.
கரெக்ட். இதுல மூணாவதா ஒரு ஆள் உள்ள இருக்காங்க.
அதுவும் எப்படிப்பட்ட ஆளுன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேயர், ஒரு சித்தாந்த எதிரி.
ம்.
பிஜேபின்றது வந்து ஏன் எதிரின்னா அது ஆர்எஸ்எஸ் ஆல இயக்கப்படுது.
ம்.
This is an R S S agenda. வன்னிய இளைஞர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ஊடுருவி கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கட்சி பலவீனம் அடைவது, நான் இவ்வளவுக்கு பிறகு சொல்றேன், அந்த கட்சி பலவீனம் அடைவது நல்லதல்ல. அந்த கட்சி ramadoss கண்ட்ரோல் இருக்க வரைக்கும் தான் தமிழ்நாட்டுக்கு அது நல்லது.
ம்.
anbumani கண்ட்ரோலுக்கு போச்சுன்னா அது பிஜேபியோட தொங்கு சதையாக மாறி போகும். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனம் அடைவது தமிழ்நாடு அரசியலுக்கு நல்லது அல்ல. நம்முடைய ரவிஷ ரவி ரவி எம்பி ரவிக்குமார் விசிக ரவிக்குமார் எழுதின கட்டுரை தான்.
ரவிக்குமார்.
அவர் ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்கார். டாக்டர் ramadoss பாமக ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்குது.
ம்.
இன்னைக்கு அந்த ஷாக் அப்சர்வர் செயலிழந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப தமிழ்நாடு அரசியலுக்கு இது மிகவும் ஆபத்தான போக்கு என்று நான் பார்க்கிறேன்.